ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Gayathri tharun kitchensல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டு மூளை வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக சோம்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க நீங்கள். அடுத்து ஒரு சின்ன ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு பொரிஞ்சதும் அதை சேர்த்துப்போம். சின்ன ஆனியன், கொஞ்சமாக ஆனியன் சேர்த்துட்டேன். ஆனியன் ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனியன் ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். அடுத்து பாருங்கள், நான் மூளை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை லைட்டாக திருப்பி விடுவோம். அடுத்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம பெப்பர் பவுடர் சேர்க்க போகிறோம். போட்டு இப்படி பரட்டி விட்டுப்போம். அடுத்து கொஞ்சமாக பெப்பர் பவுடர். லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம மேலே தூவி இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பரட்டி பரட்டி விடணும். கொஞ்சமாக சால்ட்டு. இதை நம்ம இதில் போட்டாவே முட்டை பொரியல் மாதிரி இந்த மாதிரி ஆகிடும். கட் பண்ணணும்னு அவசியம்லாம் இல்லை, அதுவே தானாகவே பிரிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி விடணும். பாருங்கள், முட்டை மாதிரி ஆயிடுச்சு, முட்டை பொரியல் மாதிரி. ஒரு 10 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். நம்ம கட் பண்ணவே வேண்டாம். இதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா பொரியல் மாதிரி ஆயிரும், முட்டை பொரியல் மாதிரி. ஃபைனலாக நம்ம கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்துப்போம். இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள்.
எனக்கே இந்த நியூஸ் தெரியாதே.
பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. ஆட்டு மூளை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. மட்டன் மூளை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வியூவர்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.